அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் சங்கடகர சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதுவும் குறிப்பாக தை மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்து நீங்க வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள், தீராத கஷ்டங்கள், தீராத தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையுமே விநாயக பெருமான் அகற்றி உங்க வாழ்க்கைக்கு நல்வழி காட்டுவார். சரிங்க, அதை பத்தி தான் இந்த தகவல்ல பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை திங்கட்கிழமை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வருகிறது. இந்த சங்கடகர சதுர்த்தியில நம்ம விநாயக பெருமானை தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அது தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால வீட்லையும் வழிபட்டு கோவிலுக்கும் சென்று சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமானை மாலை நேரத்துல அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையில நீங்க கலந்துக்கோங்க. அங்கு வந்து அபிஷேகங்கள், அலங்காரங்கள், தீப ஆராதனைகள்லாம் காட்டுவாங்க. உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். அருகம்புல் மாலை கூட நீங்க இந்த சங்கடகர சதுர்த்தியில நம்ம சாட்சி வழிபாடு செய்து வர கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத துன்பங்களும் தீராத சங்கடங்களும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க நாளைக்கு வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு செய்து வர உங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் எல்லா சங்கடமும் நிச்சயமாக தீரும். நாளைக்கு நீங்க காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நல்ல நேரத்துல தானே நீங்க பூஜை செய்வீங்க. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பாக்கெட் மஞ்சள் பொடி நீங்க வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் அந்த மாதிரிலாம் இல்லாம பாக்கெட் மஞ்சள் பொடி நீங்க வாங்கிக்கோங்க. அந்த பாக்கெட் மஞ்சள் பொடியை நீங்க பூஜை அறையில வைத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மஞ்சளை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வைத்துட்டு அதுல அருகம்புல் கிடைத்தால் கண்டிப்பாக அந்த அருகம்புல்லையும் நீங்க வைத்துக்கோங்க. இல்ல வேற பூக்கள் இருந்ததுன்னா பூக்களும் நீங்க வைத்துக்கலாம். என்ன வரம் வேண்டுமோ, உங்களுக்கு என்ன குறைகள் தீரணுமோ அதை விநாயக பெருமான் கிட்ட நீங்க மனமுருகி சொல்லுங்க. ஏன்னா முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அதனால இந்த சங்கடகர சதுர்த்தியில நம்ம விநாயக பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய மந்திரம், விநாயகருடைய பாடல்கள், குறிப்பாக விநாயகருடைய அகவல் வந்து நீங்க வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கணும், எல்லா மங்களகரமான விஷயங்களும் நம்ம வீட்டில் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மஞ்சள் வாங்கி வைத்து இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்கிறோம். அப்ப அந்த வீட்டில் இருக்கிற எல்லா தடைகளும் எல்லா பிரச்சனைகளும் நீங்கி உங்க வீட்லேயும் எல்லா சந்தோஷமான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியில எல்லாருமே விநாயக பெருமானை வணங்கி விநாயக பெருமானுடைய முழு அருளையும் நம்ம பெறலாம்.